வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலகுமரன் ஐயா அவர்கள் எழுதிய இரும்பு குதிரைகள், அத்தியாயம் முப்பத்தெட்டு. என்ன தப்பு காயத்ரி? அடுத்தாப்பில் இருக்கிற மனுஷனை புரிஞ்சிக்காம ஆகாயத்தை புரிஞ்சிக்க வேணும்னு நினச்சதே தப்பு. நமக்கு நெருக்கமாக இருக்கிற பறவைகளையும் மிருகங்களையும் புரிஞ்சிக்காம பறக்கிறதுக்கும் சக்கரத்திலே ஓடுறதுக்கும் கத்துண்டது தப்பு. இந்த மரம் எவ்வளோ ஸ்நேகம் நமக்கு, எவ்வளோ அவசியம் நமக்கு, அதை தெரிஞ்சிக்க புஸ்தகம் படிக்க வேண்டிய நிலை. அப்படி படிக்கிற புஸ்தகமே மரத்தை அழிச்சு பண்ணுற விஷயம்தான். புஸ்தகம், சினிமா, கார், ஏரோப்ளேன் எதுவும் அவசியமே இல்லை விஸ்வநாதன். கற்கால வாழ்க்கை தான் சரியா? மனசு கற்கால மனுஷன் மாதிரி இன்னும் ஆசையும் ஆங்காரமும் இருக்கிற போது வாழ்க்கை அப்படி இருக்கிறதே சரியில்லையா? நம்முடைய மனசும் அடிப்படை குணமும் மாறாமல் கம்ப்யூட்டர் வச்சுட்டு என்ன செய்யலாம்? அதே ஆங்காரம், ஆசை, எத்தனை கிலோ வெயிட்டுன்னு ஒரு வேளை கணக்கு போடலாம். போட்டு என்ன பலன்? உன் பேச்சுப்படி பார்த்தா தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுத்து காயத்ரி. எஸ், அதனாலே தான் பல சமயம் பிரமிச்சு போய் நிற்கிறேன். நம்மை இப்போ எது காப்பாற்றும்? இந்த கவிதை, கதை, பெயிண்டிங் மாதிரி சமாச்சாரம்தான் கொஞ்சம் நம் உசுரை தக்க வைக்கும். நம் கவிதையை விட கம்ப்யூட்டர் கவிதை தான் ஒசித்தின்னு ஒரு காலம் வரப்போகுது. நம்ம ஆட்டம் க்ளோஸ். கம்ப்யூட்டரை பற்றி படிக்க படிக்க நடுங்கிறது, உடம்பு விளிம்புக்கு வந்துட்டோம்னு பதறி போகிறது. டைனோசர்ஸ் மாதிரி மிருகங்கள் பெருசாக்கி பெருசாக்கி நகர முடியாமல் அது வம்சமே அழிஞ்சா மாதிரி நம்ம புத்தி வளர வளர நமக்கு அழிவு நிச்சயம். நம்ம கண்டுபிடிப்பு வளர வளர முடிவு நெருக்கம். யோசனை பண்ணி பார்த்தா கூட எனக்கு அவ்வளோ பயம் வரலை காயத்ரி. படித்ததனுடைய பலன் பயங்கரம் தெரியலை. அப்போ இந்த கவிதையை ஏன் பாராட்டின? வீட்டுக்கு ஒரு குதிரைனா வீட்டுக்கு ஒரு வலிமையுள்ள ஆள், காலத்தோடு செய்ய வேண்டிய போர்னு சொன்னது சரி. அந்த அரசனுடைய ஆசை, குதிரனுடைய வேகம், சக்தி நமக்குள் அன்பை நட்பை கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட கவிதை சரி. ஆரம்பத்திலே குழப்பம் இருக்கும், பின்னாடியெல்லாம் சரியா போகும்னு சொன்ன இடம்தான் நெருடுறது நெருடுறது. நிஜமாவே எல்லாம் சரியா போகுமா? நீ போலியா நிஜமானே தெரியல காயத்ரி. புடவை நகைன்னு பேசாமல் இப்படி ஒரு கவலையை பற்றி பேசுறியே. உங்களை தாண்டி நான் யோசனை பண்ணுறது உங்களுக்கு அவமானமா, ஈகோ ப்ராப்ளமாக இருக்கா? நோ நோ, புடவை நகைன்னு சாதாரணமாக பேசுகிற பொம்பளைகளை தான் ஆண்களுக்கு பிடிக்கும். ஃபிலாசபி பேசினா போர் பைத்தியம்னு நகர்ந்துட தோணும். நிறைய பேர் நகர்ந்திருக்கா. எனக்கு உன்னை புரியறது காயத்ரி. ஏன்னா இந்த கவலை பயம் எனக்கும் உண்டு. Thank you Viswanathan. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் அதிகமாக பேசின ஆள் ஆண் நீங்கள் தான். ஒரு சந்தேகம் காயத்ரி, உன் கல்யாணம் பற்றி நீ யோசிச்சது உண்டா?
இவ்வளோ பேசுகிற பெண் குடித்தனம் பண்ண முடியுமா? சிரமம்தான். ஸோ மெல்ல நீ நார்மலுக்கு வந்தா என்ன? காயத்ரி வாய் விட்டு சிரித்தாள். அவன் கைகளை பற்றி கொண்டாள். ஸோ என்னை அப்நார்மல்னு முடிவு பண்ணியாச்சா? அடி பைத்தியமேனு நினைக்கிறேளா? இல்லை காயத்ரி, இந்த மென்மையான கவலை நிறைஞ்ச மனசோடு நீ ஜாக்கிரதையாக வளரும் வளரணுமேனு கவலைப்பட வேதனைப்படுறேன். இதெல்லாம் புரிகிற புருஷன் உனக்கு கிடைக்கணுமேனு கவலைப்படுறேன். எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இல்லை விஸ்வநாதன். சு, எல்லா பெண்களும் சொல்கிற டயலாக் தான் இது. ஆனால் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை உண்டு. கல்யாணம் பண்ணிக்காமல் குழந்தை பெற்றுண்டா என்ன தப்பு? காயத்ரி, ஒரு ஆளுக்கு என்னையும் பங்கு போட்டு எனக்கு பிறக்கிற குழந்தையும் பங்கு போட்டு என்னுடைய புத்தி கொஞ்சம் அந்த ஆள் புத்தி கொஞ்சம் அப்பா ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம்னு அலை கழியறதுக்கு பதிலாக மொத்தமாக என் புத்தியை ஆரம்பத்திலிருந்தே என் இஷ்டமாக குழந்தைக்கு ஊட்டி வளர்க்கலாம் இல்லையா? நான்சென்ஸ். இல்லை, சென்ஸோடு தான் பேசுகிறேன். ஒரு பிள்ளைக்கு காது குத்தி பூணூல் போட்டு என்சிசி காக்கி சட்டை மாட்டி ஹிந்தி சினிமா டிஸ்கோ டான்ஸ் பார்க்க அனுப்பி உருவமே இல்லாத குழப்பமாக வளர்க்கறதுக்கு பதிலாக என் குழந்தையை புருஷன் ஆக்கிரமிப்பு இல்லாமல் நானே வளர்த்தா தப்பா? ஒரு குழந்தைக்கு அப்பா வேண்டாமா? பெரிய ஆழ்வார் ஆண்டாளை வளர்த்தாரே, அம்மா எங்கேன்னு கேட்டாள் ஆண்டாள். என்னப்பா எங்கேன்னு உன் குழந்தை கேட்டா? உன்னை கிண்டி பார்க்கிலே வெண்தேக்கு மரத்தடியிலிருந்து எடுத்துட்டு வந்தேன்னு சொல்கிறது. குரூயல். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நடுவே சிக்கி சீரழியறதை விடவா? இரண்டு வெவ்வேறு ஒரு துருவங்களுக்கிடையே அழுந்தி வேதனைப்படுறதை விடவா? உனக்கு அவிட்ட நட்சத்திரம் மகா மகர ராசி, சனி கிரகத்து பாதிப்பு நிறையன்னு உங்கள் அப்பா சொல்லியிருக்கிறார். அதான் பர்வர்டட் இன்டெலிஜென்ஸோட தவிக்கிற. ஸ்டூபிட். சரி, வெறும் குழந்தை மட்டும் கொடு, வேற உறவு வேண்டாம்னு யார்கிட்ட கேட்க போற? யார் புரிஞ்சுப்பா இதை? அசிங்கப்படுத்திட மாட்டாங்களா? உங்ககிட்ட கேட்க போறேன், உங்களுக்கு என்னை புரியலையா? காயத்ரி. விஸ்வநாதன் வேகமாக எழுந்தான். ஏன் இவ்வளோ பதட்டம்? தாரிணியை மட்டமாக பேசினது இதுக்குத்தானா? நோ, அது வேற விஷயம், இது வேற விஷயம். நீங்கள் முடியாதுனாலோ சரினாலோ என் அபிப்பிராயம் மாறாது. நானும் மாற மாட்டேன் காயத்ரி. தாரிணி நல்லவளோ கெட்டவளோ வசதியோ மட்டமோ நான் மாற மாட்டேன். I love her deeply. நீங்கள் தாரணியை நேசிக்கிறதுக்கும் நான் கேட்டதுக்கும் சம்பந்தமில்லை. உண்டு காயத்ரி, என்னால் ஏமாற்ற முடியாது. அவகிட்டே போய் சொல்ல முடியாது. அவளை தவிர வேறு எந்த பொண்ணோடும் உறவு கிடையாது. இவ்வளோ முரட்டுத்தனம் ஏன் உங்கள் காதலில்? நாளைக்கு தாரணிக்கு யார்கிட்டாவது போக தோணித்துனா நீ போனியே காயத்ரி கிட்டே, நான் போறேன்னா? ஸோ உங்கள் காதல் கடமை நெறியெல்லாம் மனைவி கற்போட இருக்கணும் தான். அவள் யார்கிட்டையும் போயிடுவாளோங்கிற பயம்தான் உங்களை கட்டி போட்டிருக்கு. இங்கே நிறைய பேர் கற்போட இருக்கிற காரணம் பொண்டாட்டி தான். சிச்சி, குடும்பம் பற்றி உனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். நாளைக்கு உன் பிள்ளை பெரியவனான பெரியவனானா எனக்கு குடும்பத்திலே நம்பிக்கை இல்லை. சும்மா நிற்க தெரிஞ்ச போது வெளியே போன்னு அனுப்பிச்சிடுவேன். சாகிற வரைக்கும் தனியாக இருப்பேன். வெல், இது உன் வழி, என் வழி வேற. எழுந்திரு போகலாம். வெவ்வேறேன்னு வழின்னு தெரிஞ்ச பிறகு நான் ஏன்? Good bye. இங்கே சீக்கிரம் இருட்டி போயிடும் காயத்ரி. இருட்டில் ஒன்று கிடக்கு ஒன்று நடந்ததுன்னா? கெட்டப். நோ, அங்கே அக்கறை தேவையில்லை. அடம் பிடிக்கிறியா சனியனே? என்ன திமிரு ஒரு பொட்டச்சிக்கு. காலம் காலமாக சொல்லிட்டு வர வார்த்தை இனிமே வேகாது. நீங்கள் சொன்ன திமிர் என்னை காப்பாற்றும். You can go. வரப்போறியா இல்லையா? காயத்ரி மௌனமாய் உட்கார்ந்திருந்தாள். விஸ்வநாதன் அவள் தோளை பிடித்து முரட்டுத்தனமாக உலுக்கினான். நான் கிளம்பி போயிடுவேன் காயத்ரி. போங்களேன், உங்கள் காலை பிடிச்சி தமிழ் சினிமா மாதிரி என்னை கை விட்டுடாதீங்கன்னு கதறணுமா? Go, get lost. நீ போகிற வழி தப்பு காயத்ரி. சொன்னா ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? உங்களுக்கு புரியலை விஸ்வநாதன். மரமும் விஞ்ஞானமும் எதிர் எதிராக நிற்கிறது தெரியலை. பரஸ்பரம் டாமினேட் பண்ணாதான் இத்தனை வளர்ச்சியும்னு புரியலை. பயமுறுத்தல் தான் இத்தனை கண்டுபிடிப்பும்னு தெரியலை. காடோ மிருகமோ மின்னலோ இடியோ என்னை பயமுறுத்தலை. மனுஷன்தான் ரொம்ப பயமுறுத்துறான். Leave me alone. Viswanathan சற்றென்று வெளியேறினான். பின்னால் நடந்து வருகிறாளோ என்று திரும்பி திரும்பி பார்த்தான். காயத்ரி வரவே இல்லை. ஆட்டோ பிடித்து அடையாறு போய் தன் வீட்டுக்கு போன் செய்தான். நானு சார் இருக்காரா? கூப்பிடு தாரணி. தானு ஐயரிடம் சுருக்கமாய் விஷயம் சொன்னான். இருட்ட துவங்கிவிட்ட நேரத்தில் கிண்டி பார்க்கில் நுழைந்த நாராயணசாமி ஐயர் தம் மகளின் தலையை தடவி எழுந்து வா காயத்ரி என்று அழைத்தார். அவள் தோல் பையை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டதும் பெண்ணின் விரலை மெல்ல பிடித்து கொண்டு நடந்தார். அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. இதெல்லாம் யாரும் தாங்க மாட்டா காயத்ரி. உன் பேச்சு எடுபடுற நேரம் இல்லை இது. நிஜமான கவலை இவ யாருக்கும் கிடையாது. எதிர்காலம் பற்றியெல்லாம் யோசிக்க தெரியாது. வாழைப்பழம் தின்னுட்டு தெருவில் தோலை போட்டுட்டு போறவன் தாமா இவாலாம். அடுத்த தலைமுறைக்கு ஒரு மரம் கூட நடாத மனுஷர்கள், ஒரு புஸ்தகம் கூட போடாத ஜனங்கள். உன் கவலை சிரிப்பாயிடும் காயத்ரி. மாம்பழம் ஸ்டேஷன். அப்பாவும் பெண்ணும் உட்கார்ந்திருந்தார்கள். இதோ பார், நான் நிறைய பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டோ முப்பத்தி மூணுலேயோ இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாட்கள் பொறுத்து சுதந்திரம் வாங்கலாம்னு ஒரு காங்கிரஸ் மீட்டிங்கிலே பேசினேன். கழுத்து பிடிச்சு மேடையிலிருந்து தள்ளிட்டான். ஜனமெல்லாம் சிரிச்சது. பன்னாடைன்னு திட்டித்து வெத்திலை பாக்க கூட வாங்க விடாம ஊர் ஜனம் ஒதுக்கி வச்சுது. ரொம்ப குழம்பினேன். பேசினது தப்போன்னு நினைச்சேன். சுதந்திரம் கிடைச்ச ரெண்டே வருஷத்துல அடடா சரியாதான் பேசியிருக்கோம்னு தோணித்து. விஸ்வநாதன் மாதிரி சிலர் உன்னை புரிஞ்சுப்பான்னு நினைச்சது கூட தப்பு. கவிதை எழுதுறது, கதை எழுதுறது எல்லாம் உலக அக்கறையினால் வர்றதுலையம்மா. நிறைய பேருக்கு தன் பேருக்கு முன்னாடி வெறும் இன்ஷியல் போரலை, ஒரு டைட்டில் வேணும். அதோ பாரு பாருன்னு அடையாளம் காட்டணும். கவிஞர் கலைஞர்னு போட்டுக்கணும். நடிகனை பார்த்து கிராப்பு மீசை வச்சுக்கிற மாதிரி யாராவது எழுதினதை படிச்சுட்டு தானும் எழுத ஆசைப்படுறா. ஒரு தமாஷ் தெரியுமா காயத்ரி, வாலிபமாக இருக்கிறச்ச ஒழுக்கம் பற்றி தான் ரொம்ப பேசுவோம். கடைசி வரை பிரம்மச்சாரியாக இருக்கணும்னு நினைச்சப்போம். சாமியாராக போகிறதுக்கு ஆசைப்படுவோம். எங்கள் ஊர் பையன் ஒருத்தன் ஹிமாச்சலம் ஓடிட்டான், அந்த ஊர் பையன் பத்ராசலம் ஓடிட்டான்னு பெருமையாக பேசுவோம். ஓடி போனவனை நினைச்சி பொறாமைப்படுவோம். நமக்கு ஓடுறதுக்கு தைரியம் இல்லையேன்னு வேதனைப்படுவோம். அப்போ ஓடினவனெல்லாம் இப்போ கை நிறைய சம்பாதிச்சு பேரன் பேத்தியோடு இருக்கான். எதுக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு காலகட்டத்திலேயே ஒவ்வொரு சிந்தனை. இளமையாக இருக்கிறவாளை அலைக்கழிக்கிறது. கல்லோ மண்ணோ எனக்கு புருஷன்னு ஒருத்தன் கிடைக்க மாட்டானான்னு பொன் குழந்தைகள் ஏங்கின காலம் ஒன்று உண்டு. இன்னைக்கு புருஷனே வேண்டாம்னு நினைக்கிற காலம் குளிர் விட்டிருக்குது. விஸ்வநாதன் கிட்ட நீ கேட்டது தப்பே இல்லை காயத்ரி. நான் ஐயர் மெல்ல திரும்பி தன் பெண்ணை பார்த்தார். காயத்ரி முகம் கல்லா இருந்தது. என்னம்மா இன்னும் வருத்தமா இருக்கா? தோத்து போயிட்ட மனநிலை ஜாஸ்தியா இருந்தா? என்ன குழப்பம் உனக்குன்னு உனக்குள்ளே சொல்லு. நான் உதவி பண்ண முடியுமா சொல்லு. காயத்ரி மெல்ல திரும்பினாள். உன்னுடைய வாஞ்சை கூட சிரமமா இருக்குப்பா. உன்னையும் விட்டு நகர்ந்துடணும்னு தோன்றது. உன் நிழல் கூட இல்லாம தனியா இருக்கணும்னு தோன்றது. என்னை தேடிண்டு இருட்டில் கிண்டிக்கு நீ ஓடி வந்தது சிரமமா இருக்குப்பா. நான் ஐயர் ஒரு கணம் உள்ளே துவண்டார். பெரியாழ்வாரின் வேதனை மனசுள் புரண்டது. ஒரு மகன் ஒரு மகள் தன்னை உடையோன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன். செங்கன் மால்தான் கொண்டு போனான். ஆண்டாள் சூரத்தனம் செய்தாளா? குழந்தைகள் பெற்றாளா? சோறு ஊட்டி வளர்த்து பள்ளிக்கு அனுப்பினாளா? இந்த வருஷம் கார்த்திகைக்கு கூட பத்து ரூபாய் சீர் அனுப்பு என்று கடுதாசி எழுதினாளா? ஸ்ரீரங்கம் போனதும் காணாமல் போய்விட்டாள். எங்கேயோ ஓர் ஒளிப்புழமையில் ஐக்கியமாக்கி விட்டாள். சற்றென்று பெரியாழ்வார் வாழ்க்கையில வாழ்க்கையிலிருந்து உயிரோடு உடலோடு மறைந்து விட்டாள். எத்தனை தவிப்பு தவித்திருக்கும் அந்த பெரிய பெரிய ஆழ்வாரின் நெஞ்சு, பெத்த நெஞ்சு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். அப்படி சற்றென்று என் பெண்ணும் என்னை விட்டு என்னை விட்டு நகர்ந்து விடப் போகிறதா? ஆனால் இது நெற்றிக்குள் சுடர் விடுகிறதோ? எதோட கலக்க இப்படி முரட்டுத்தனம் காட்டுகிறதோ? எந்த வேள்வியில் குதிக்க இப்படி மறுகி தவிக்கிறதோ? இழுத்து அதட்டி அடக்கலாம், என்ன பயன்? அடக்கி அடக்கி வளர்க்கப்பட்ட நான் என்ன சாதித்து விட்டேன்? சகலமும் இந்த குழந்தைக்கு போதித்தது தவறோ?
இணையாய் உட்கார்ந்து என் அறிவை ஊட்டியது பிசகோ? உன் தேடலை நான் ஏன் வழிமறைத்து மடக்க வேண்டும்? உன் செய்கை எனக்கு அவமானம் என்று என் சுயநலத்துக்காக உன்னை ஏன் நசுக்க வேண்டும்? உன் வாழ்க்கை உன்னுடையது காயத்ரி. உனக்கு பறக்க நம்பிக்கை இருப்பின், வலு இருப்பின் பற பற மேலே மேலே. அப்படி முடியாது சிறகு முறிந்து விழுந்தால் தெரியப்படுத்து காயத்ரி. நான் வருவேன், இதம் சொல்வேன். நான் வளர்ந்த விதம் எனக்கு பிடிக்கவில்லை. அப்படி இருக்க அவ்விதமே நீ வளர வேண்டும் என்று கட்டாயப்படுத்த முடியாது. போய் வா காயத்ரி, போய் வா. நான் ஐயர் மெல்ல எழுந்து நின்றார். காயத்ரி புரிந்து கொண்டாள். என் பெட்டியை நாளைக்கு ஆஃபீஸுக்கு கொண்டு வந்து கொடுத்துடுப்பா. ஹாஸ் ஹாஸ்டல்ல எங்கேயாவது தங்கிக்கிறேன். இன்னைய ராத்திரிக்கு எங்கள் ஆஃபீஸ் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கூட தங்கிடுவேன். நீ மன்னார்குடி போயிடு. நான் மாதம் மாதம் பணம் அனுப்புகிறேன். நான் அங்கே வரலப்பா, நீயே எனக்கும் சேர்த்து சொல்லிட்டு வந்துடு. நிச்சயம் வேற கம்பெனியில் வேலை கிடைக்கும். என்ன நானு சார், காயத்ரி கிடைக்கலையா? தோட்ட கதவு திறந்த சப்தம் கேட்டதும் விஸ்வநாதன் ஓடி வந்தான். தாழ்ந்த குரலில் பேசினான். நான் ஐயர் விஷயம் சொன்னார். அவத்தான் மடத்தனமா பேசுறானா? நீங்களும் என்ன சார் இது? பதறினான். விஸ்வநாதா, இந்த தேசத்து பெண்களுக்கு ஆண்கள் மேல் நம்பிக்கை குறைஞ்சிட்டு வருது. அவளுக்கு உன்மேல் கோபம் இல்லை விஸ்வநாதா. அது வெறும் பொம்மநாட்டி கோபம் இல்லை. இன்னைய சகல நடவடிக்கைகளையும் எதிர்க்கிற கோபம். இன்னைக்கு இது அதிசயமா இருக்கலாம், பின்னால் இப்படி நடக்கத்தான் போறது. உன் பொண்ணும் உன் பேத்தியும் இப்படிதான் இருக்க போறா. முன்னோடியா இருக்கிறதாலே காயத்ரிக்கு சிரமம் அதிகம். பின்னாலே இதுவே வாழ்க்கையாகவும் போயிடும். இப்படி தனிச்சு போறது தப்பில்லையா? தப்போ சரியோ, பயமுறுத்தலை எந்த உயிரினமும் விரும்பாது. கல்யாண உறவு பயமுறுத்தலா இருக்கிற என்னைய நிலை இப்படிதான் மாற்றும். இந்த மாதிரி போக வைக்கும். கூட்டு குடும்பம் எப்படி உடைஞ்சது நம்ம கண் முன்னாடி. அது மாதிரி குடும்பங்கிற இடமும் மெல்ல சிதையும். நானும் தாரிணி சந்தோஷமா இல்லையா சார்? உன்னாலே இதை கூட தாழ்ந்த குரல்ல தான் கேட்க முடிகிறது விஸ்வநாதா. நீங்க அவளுக்கு அப்பா இல்லையா? அவள் மேலே அக்கறை இல்லையா? வெறும் அப்பனா இருந்தா அரைஞ்சு இழுத்துண்டு வந்திருக்கேன். நான் அவளுக்கு நல்ல சிநேகிதன், ரொம்ப அக்கறைன்னு சொல்லி என் வாழ்க்கையே அவளுக்கும் விதிக்கணும்னு அழுத்தி சொல்றதை விட அவளா புரிஞ்சுக்கிட்டோன்னு வித்து விட்டுட்டேன். நாளைக்கு ஒரு குழந்தையோடு வந்து நின்னா குழந்தை குழந்தை தானே விஸ்வநாதா. அது காயத்ரி பெத்த குழந்தையானா என்ன, வேற யார்கிட்டயாவது வாங்கிட்டு வந்தா என்ன? பிறந்த பிறகு இழிவு என்ன இருக்கு? அப்பா இல்லாமல் குழந்தை பெத்தா நல்லதா? என்ன சார் சொல்றீங்க நீங்க? ஒரு அம்மாவோ ஒரு அம்மாவோ அப்பாவோட வழியோட இருக்கிறச்ச குறை என்ன வந்துடும்? நான் கார்த்தாலே உள்ளே வந்து வெற்றியை எடுத்துக்கட்டுமா? சரி, அதுக்கு நீங்க ஏன் மறுக்கிறீள்? அப்பாவும் பொண்ணும் சரியான பைத்தியம். இதுக்கு நீங்க போட்டு வழட்டிப்பானேன். இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா?
லீவா? நிம்மதியா போச்சு. பரபரன்னு ஆட வேண்டாம். தாரிணி அவன் தலையை கோதிவிட்டு உள்ளே போனாள். பிற்பகலில் சாப்பிட்டு வெற்றிலை போட்டு கொண்டிருந்த தாரணியிடம் விஸ்வநாதன் சகலமும் சொன்னான். அட குடிக்கேடி, இது என்ன கிரகச்சாரம்? பார்க்கில் உட்கார்ந்துன்னு குழந்தை கேட்குற கூத்து. பார்க்குக்கு கூட்டிட்டு போனது உங்க தப்பு. எனக்கு புரியறதுனா படிக்கிறதுனாலே வந்த வினை. நான் எதுக்கு சமைக்கணும், நான் எதுக்கு பாத்திரம் தேய்க்கணும்னு ஆரம்பித்து ஆம்பளை எதுக்கு குடுத்தனம் பண்ணணும்னு முடிஞ்சிருக்கு. பத்து தேய்க்கிறது இழிவு தோணி குடும்பம் நடத்துறதுக்கும் சோமல் வந்துடுது. வீடுனா சாக்கடை இருக்கும். யாராவது ஒருத்தர் அலம்பத்தான் வேணும். எல்லாரும் சாக்கடை அலம்ப உட்காரவும் முடியாது, அலம்பாம இருக்கவும் கூடாது. வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே வேணும்னு யார் கேட்க முடியும்? சேச்சே, ஒரு கெட்ட நேரம் நிகழ்ந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? ஈஸ்வரா, பெரிய விலங்கா மாட்டின்னு வீடே தவிச்சிருக்கும். இந்த மாதிரி விலங்குகளை நான் மாட்டிக்க மாட்டேன் தாரணி. எனக்கு தெரியுமே. ஆனால் எனக்கு ஆஃபீஸ் தான் விலங்கா இருக்கு. ஏன்? இதைவிட நல்ல உத்தியோகம் எங்கே கிடைக்கும்? எனக்கு பிடிக்கலை தாரணி. சினிமாவில் நுழையணும்னு சின்ன வயசுலேருந்தே ஆசை. சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ ஆசைப்பட்டா எப்படி? இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற சேவிங்ஸ் போதும். மூணு நாலு வருஷங்கள் கஷ்டப்பட்டா ஓஹோன்னு வந்துட முடியும். ஒன்றும் வேண்டாம். வேலை ப்ரொமோஷன் வராதா பாருங்க. ப்ரொமோஷன் வரும் தாரணி. ஆனால் எனக்கு பிடிக்கலை. சுதந்திர உணர்ச்சியா ஏற்றி விட்டுட்டு போயிருக்காளா மகராசி? இதோ பாருங்க, சினிமாலாம் நமக்கு சரிப்படாது. நேரம் காலம் இல்லாமல் வேளா வேலைக்கு சோறு தண்ணி இல்லாத வேலை. பத்து மணிக்கு போயிட்டு ஆறு மணிக்கு வந்த சௌகரியம் கிடையாது. எனக்கு அந்த சௌகரியம் வேண்டாம். எனக்கு வேணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு புருஷன் வீட்டுக்கு வந்துடணும். என்னை கட்டி கட்டியே சுருக்கி போட்டுட்டியோன்னு பயமாக இருக்கு. செய்வன், நிச்சயம் செய்வேன். என்னோட சுயநலத்துக்கு இல்லை, இந்த குழந்தைகள் எதிர்காலத்துக்கு நிச்சயம் உங்களை கட்டி போடுவேன். என்னை ஏது கட்டி போட்டிருக்கு? இந்த கயிறா? இல்லை, என் குழந்தைகள். உங்களை பிடிக்கலேன்னு நான் நகர்ந்துட்டா இதுகள் கதி என்ன? எத்தனை நாட்கள் இப்படி யாருக்கோ வேலை செஞ்சு அல்லாடுறது? இம் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஆஃபீஸ் தான், இந்த மாதிரி குடுத்தனம் தான், இந்த மாதிரி வாழ்க்கை தான். நமக்கெல்லாம் இதுதான் சரி, இதுதான் மதிப்பு. விஸ்வநாதன் அயர்ந்தான். கண்கள் மூடிக்கொண்டான். டெலிஃபோன் ஒலித்தது. என்ன துரை, ஆளை காணாம், தலைவலியா? இங்கே திருகு வலி வந்திருக்கப்பா. பாய்லர் ஒன்று புடுங்கி புடுங்கிக்கிச்சு. திருச்சி பாய்லர் கம்பெனிக்கு போய் ஸ்பேர்ஸ் வாங்கிக்கின்னு வரணும். ஒரு தூக்கம் போட்டு எழுந்திரி. சாயங்காலம் கார் அனுப்புகிறேன். அப்படியே ஃபேக்ட்ரிக்கு போய் விவரம் கேட்டு தெரிஞ்சிக்க. நேராக திருச்சி போய் நாளைக்கே வந்துடணும். என்ன? இந்த மாதிரி தான் வாழ்க்கை. இதுதான் சரி, இதுதான் மதிப்பு. இரவு நேரம் விஸ்வநாதன் பின் சீட்டில் சரிந்திருக்க தொழுப்பேடு தாண்டி டியூப்லைட் தொங்கும் சாலையோர சாப்பாட்டு கடையில் நின்றது. டிரைவர் பரோட்டாவுக்கு ஆர்டர் சொன்னான். வசந்தாக்கா, அங்கே கார் நிற்கிது, போய் பார்க்கட்டா? மெல்லிதாய் பெண் குரல் கேட்டது. பின்பக்கம் ஒரு புளிய மரத்தடியில் நிறைய பெண்கள் நின்று கொண்டிருந்தார்கள்.